இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாவது வருடத்தில் யார் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்றதுல இளைய Thalapathy Vijay அவர்களுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும்.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி நமக்கே.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து முதல்வராக வரக்கூடிய விஷயம் வந்து லேஸ்பட்ட விஷயம் இல்லை. ஸோ விஜய் வருவாரா?
ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் நமக்கு தேர்தல்.
ம்
அப்போ அந்த தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு என்ன நடக்கும்? இவருடைய பெயர் இப்போ இருக்கிறத தாண்டி பல மடங்கு புகழ் பெற்றிருக்கும். ஆனால் ஆட்சி என்பது ராஜாங்க பதவி இல்லையா? அது இவருக்கு கிடைப்பது என்பது இந்த இடத்தில் இவன் உட்கார்ந்து சோறு சாப்பிடலாமா தூங்கலாமா அப்படின்றத அந்த இடத்தினுடைய அதிதேவதைகள் முடிவு பண்ணி அவர்களுக்கு விருப்பம் இருந்தால்தான் அந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியும். அவர் நாட்டையே ஆட்சி பண்ணணும். அப்போ நாட்டையே ஆட்சி பண்ணணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும். இவர் அரசியலுக்கு வந்தது என்பது இவருடைய காலத்தினுடைய கட்டாயம். நம்ம ஒரு மிகப்பெரிய பொறுப்புக்கு வரணும், இந்த நாட்டையே நம்ம வந்து நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கும் பொழுது நம்ம கூட யார் இருக்கணும், எப்படிப்பட்டவர்கள் இருக்கணும் அப்படின்றதை தேர்ந்தெடுப்பதிலும் இவர் வந்து கவனம் செலுத்தணும். இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த இளைஞர்களுடைய ஓட்டு, புதிய தலைமுறையினருடைய ஓட்டு கண்டிப்பாக அவருக்கு தான் என்பதில் எந்த அளவும் மாற்றம் கிடையாது. தமிழ்நாட்டில் இது நாள் வரைக்கும் யாருமே எதிர்பாராத ஒரு Kootani Aatchi தான் நடக்கப் போகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட சித்தர்தாசன் செல்வகுமார் சார் இருக்காரு. இந்த காணொலி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஸோ உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
ஆஹ் அரசியல்ல வந்துட்டு யார் யார் வரப்போறா, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க கணிக்கிறீங்க. ஸோ ஆன்மீக ரீதியா உங்களால எப்படி சார் இதை சொல்ல முடியுது?
அதாவதுமா, நம்ம ஜாதக ரீதியாக இந்த நாட்டில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத நம்ம வந்து கணிக்கலாம். ஆனால் அந்த ஜாதகத்தையும் மீறி நான் வந்து சித்தர்களுடைய அருள் பெற்றவன். நிறைய சித்தர்கள் கூடவே இருந்ததுனால அந்த சித்தர்களுடைய அருட்கடாட்சத்தினால என்னால் இப்படி வந்து உணர முடியும். அப்படி நான் உணரக்கூடிய தகவல்களை நான் பதிவாக வந்து பண்ணுவேன்.
நிறைய இந்த வியாதிகள் வரப்போகிறது, அந்த வியாதிகளுக்கு இப்படிப்பட்ட மருத்துவத்தை நாம் எடுத்துக்கணும், இயற்கை சீற்றங்கள் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத இதுக்கு முந்தி நிறைய பதிவுகளில் சொல்லி அது எல்லாமே நடந்திருக்கு. இதற்கு முந்தைய தேர்தல்களில் கூட நான் நிறைய வந்து சொல்லி அது அப்படியே நடந்திருக்குது. இது எதுவுமே வந்து என்னுடைய பங்கு என்பது எதுவும் இல்லை, எல்லாமே நான் வணங்கக்கூடிய சித்தர்களுடைய அருட்கடாட்சத்தினால் நடக்கக்கூடியது.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து முதல்வராக வரக்கூடிய விஷயம் வந்து லேஸ்பட்ட விஷயம் இல்லை. ஸோ விஜய் வருவாரா? இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதல்வராக வருவாரா அப்படின்றதுனால முதல்ல வந்து அவர்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகள், அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய யார் வேட்பாளராக இருந்தால் கூட, அதாவது முதலமைச்சருடைய வேட்பாளராக யார் இருந்தால் கூட அவர்களுடைய பலம் என்ன, அவர்களை எதிர்த்து யார் நிற்கிறார்களோ அவர்களுடைய பலம் என்ன, அவர்களுடைய கிரக ரீதியாக நடக்கக்கூடிய தசா புத்தி இது போன்ற நிலைகள், அவரை எதிர்க்கக்கூடியவர்கள்ட்ட இருக்கக்கூடிய தசா புத்தி கிரக நிலைகள், இப்படி தான் வந்து எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நான் வணங்கக்கூடிய சித்தர்களை நான் பிரார்த்தனை செய்து அந்த சித்தர்கள் எனக்கு என்ன உணர்த்துகிறார்களோ அதை தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ நடிகர் விஜய் அப்படின்றது மட்டும்தான் எல்லாருமே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் சுக்கிர மகாதசையில் ராகுவனுடைய புத்தி தான் அவருக்கு நடக்குது. அந்த சுக்கிர மகாதசையில் ராகுவனுடைய புத்தி நடக்கிறதுனால அவருடைய செயல்பாடுகள் மிகவும் பரபரப்பாக காணப்படும். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். அப்ப இவருடைய செயல்பாடுகள் மிகவும் பரபரப்பாக காணப்படும் அப்படின்னா நிறைய தெளிவான முடிவுகள் எடுப்பார். இப்ப நிறைய விஷயங்களில் அவருக்கு வந்து அனுபவங்கள், அதாவது மற்றவர்களை நினைத்து மற்றவர்களை நம்பி அவர் நடந்து கொண்ட விதத்தை விட கடந்த சில மாதங்களாக இவர் எடுக்கக்கூடிய முடிவு எப்படி இருக்கணும் அப்படின்றத இப்போ வந்து இறங்கி வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார் இல்லையா? இது ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கும். அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய கரணநாதன் அப்படின்றத வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா சைதுலை கரணம்னு பேர். அப்போ இந்த சைதுலை கரணத்தினுடைய நாயகன் அப்படின்னா ராகு. அந்த ராகு இவருக்கு சாதகமான நிலையில் இல்லை அப்படின்றதுனால இவர் எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து அதற்கு பிறகு அதில் நமக்கு என்னதான் கிரக ரீதியாக நம்ம நல்லாவே இருக்கோம் அப்படின்னா கூட, இப்போ கிரகங்கள் நல்லா இருக்குது, உடனே கதவை பூட்டிட்டு வீட்டுள்ள உட்காந்தோம்னா நமக்கு நடக்கிறதெல்லாம் நடக்குமா? நம்மளுடைய உழைப்பு, முயற்சி இதெல்லாம் இருக்கணும் இல்லையா? அதுக்கு மேலே தெய்வத்தினுடைய அனுக்கிரகம். அப்போ இவருடைய கரணநாதன் நன்றாக இல்லை அப்படின்றதுனால இதில் யாருக்கெல்லாம் அனுபவம் இருக்கிறதோ அந்த அனுபவசாலிகளுடைய ஆலோசனையையும் கேட்டு அவர்களுடைய வழிகாட்டுதலையும் தெரிந்து கொண்டு பண்ணும் பொழுது இவருக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் நமக்கு தேர்தல். அப்போ அந்த தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு என்ன நடக்கும்? சுக்கிர மகாதசையில் குரு பகவானுடைய புத்தி அப்படின்றது நடக்கும். அப்போ இந்த சுக்கிர மகாதசையில் குரு பகவானுடைய அந்த புக்தி நடக்கும் பொழுது அந்த குரு இவருக்கு இவர் நினைக்கின்ற அளவிலான நன்மைகளை செய்யாது அப்படின்றத நாம் கிட்டத்தட்ட இவருடைய முயற்சிக்கு ஓரளவுக்கு பலன் கொடுக்கும்.
ஓ, நன்மை செய்யாது.
அந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இந்த சுக்கிர தசையில் குருவனுடைய புத்தி வருது அப்படின்றத ஒரு பக்கம். அதற்கு அடுத்த மாதங்களில் வந்து குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து குரு வந்து உச்சம் அடைகிறார். அப்படி உச்சம் அடைகிறதுனால என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்சியில் அதிகாரத்தில் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்றதுல இவருடைய பங்கு மிக பெரும் பங்காக இருக்கும். தமிழ்நாட்டையும் தாண்டி பல்வேறு மாநிலங்களிலேயும் இந்திய அளவிலும் இவருடைய பெயர் இப்போ இருக்கிறத தாண்டி பல மடங்கு புகழ் பெற்றிருக்கும். ஆனால் ஆட்சி என்பது ராஜாங்க பதவி இல்லையா? அது இவருக்கு கிடைப்பது என்பது இந்த காலகட்டத்தில் கேள்விக்குறிதான்.
இப்போ இவர் வந்து அரசியலுக்கு வர்றது வந்து ஒரு யுக்தியா இல்ல மக்களோட வந்து ஆதரிப்பா சார்?
அது வந்து உங்களுக்கு காலத்தின் கட்டாயம். இப்போ அரசியலுக்கு வரணும் என்பதும் நம்ம வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் தான். அதில் நடிகர் சரத்குமார்லேருந்து, நடிகர் பாக்கியராஜிலேருந்து, நடிகர் டி ராஜேந்தர் அவர்கள்லேருந்து, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்லேருந்து, க கமலஹாசன் எல்லாருமே பண்ணுறாங்க.
கமல் சார்,
ப ஆனால் இப்போது ஒரு வீடு நம்ம வந்து ஒரு இடத்துல போய் ஒரு வீடோ அல்லது நிலமோ அல்லது ஒரு தோட்டமோ நாம் விலைக்கு வாங்கி அதில் வாழணும்னு முடிவு பண்ணோம்னா நாம் ஆசைப்படக்கூடாது, அந்த கிரக தேவதை ஆசைப்படணும்னு நான் சொல்லுவேன். இந்த ஒரு வீட்டுக்கு போகிற வாடகைக்கு போனால் கூட அந்த வீட்டுக்கு உன்னை பிடிக்கணும். இந்த இடத்தில் இவன் உட்கார்ந்து சோறு சாப்பிடலாமா தூங்கலாமா அப்படின்றத அந்த இடத்தினுடைய அதிதேவதைகள் முடிவு பண்ணி அவர்களுக்கு விருப்பம் இருந்தால்தான் அந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் நாட்டையே ஆட்சி பண்ணணும்.
அப்போ நாட்டையே ஆட்சி பண்ணணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அதுக்கு வந்து இடம் கொடுக்கணும். அது நிறைய அதை அதெல்லாம் பேசணும்னா எல்லா சப்ஜெக்டையுமே நம்ம வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். அப்போ இவர் அரசியலுக்கு வந்தது என்பது இவருடைய காலத்தினுடைய கட்டாயம் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஓகே, இப்போ இவர் கூட இருக்காங்க இல்லையா சார், இவர் கூடவே டிராவல் பண்ணிட்டு இவர் கூட இருக்கிறவங்க வந்து அரசியல் ரீதியா வந்து இவருக்கு சாதகமா இருப்பாங்களா இல்ல பாதகமா இருப்பாங்களா சார்?
அம்மா, இப்போ ஒரு மனிதனுக்கு பத்து விரலும் வந்து ஒரே மாதிரியா இல்லை. ஆனால் பத்து விரலினுடைய தேவைகளும் ஒரு மனிதனுக்கு வந்து தேவைப்படுது. ஆனால் இவருக்கு பாதகங்கள் செய்யக்கூடிய, அப்போ புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட வந்து எம்எல்ஏ சீட்டு வேணும்னு சொல்லி மனு கொடுத்தாலும் சரி, அல்லது ஒரு மாவட்ட செயலாளர் அதை மாதிரியான ஒரு பிரதான பதவிகள் எல்லாம் வரணும் அப்படின்னா கூட சம்பந்தப்பட்டவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய ஜாதக நிலைகளை தெரிந்து கொண்டு தான் அந்த அம்மா வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. இது அங்கே கார்டனில் இருந்தவங்களுக்கு அல்லது கார்டன் தொடர்புடையவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது அப்போ நமக்கு சாதகமானவர்கள் யார், பாதகமானவர்கள் யார் என்பதை நடைமுறையில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையும் தாண்டி நம்ம அந்த ஜாதக ரீதியாகவும் நம்ம நம்பும் பொழுது, நம்மளுடைய தெய்வத்தையும் நம்பும் பொழுது அதில் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். அப்போ கூட இருக்கிறவங்கெல்லாம் பாதகம் பண்ணுவாங்க. இவருக்கு அந்த புதனுடைய தன்மை யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் இவங்க கூட இருக்கிறது இவருக்கு ஆகாது, என்னுடைய பார்வை.
நம்பிக்கை துரோகமா இருக்குமா இல்ல வேற மாதிரியான பிரச்சனையா இருக்குமா?
இல்லை அவங்க ஏதோ நல்லது அதை சொல்லுவாங்க இல்லையா, கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, குட்டி குலைச்சி நாய் தலையில் வச்சிருச்சும்பாங்க. அதை சின்ன குழந்தைகள்லாம் போயிட்டு அவங்க ஆர்வமாக செய்யக்கூடிய விஷயங்கள் விவகாரமாக போய்விடும். அப்போ அதனுடைய பங்கு யாருக்கு அப்படின்னா அதை வந்து நிர்ணயம் யார் செய்கிறாங்க, நிர்வாகம் யார் செய்கிறாங்களோ அவங்கள இருக்கணும். அப்போ வந்து இந்த சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்கள், ராகுவனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்கள், புதனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இவருக்கு பாதகமான நிலையைத்தான் கொடுப்பார்கள். அப்போ இது ஒன்று ஒன்றத்தையும் எப்படிங்க அலசி ஆராய முடியும்? நம்ம ஒரு மிகப்பெரிய பொறுப்புக்கு வரணும், இந்த நாட்டையே நம்ம வந்து நிர்வாகம் பண்ணணும். அப்படிங்கும் பொழுது நம்ம கூட யார் இருக்கணும், எப்படிப்பட்டவர்கள் இருக்கணும் அப்படின்றதை தேர்ந்தெடுப்பதிலும் இவர் வந்து கவனம் செலுத்தணுன்றது தான் என்னுடைய பார்வையில் நான் சொல்லக்கூடியது.
ஏன்னா நிறைய ஊடகத்துல பாத்தீங்கன்னா பரபரப்பா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விஜயை வந்து வீழ்த்துறதே வந்து அவருங்க சுற்றுப்புற சூழல்ல இருக்கவங்க தான் அப்படின்ற மாதிரிதான் ஊடகத்துல இப்ப எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க.
விஜயை வீழ்த்துவது சுற்றுப்புறத்தில் இருப்பவர்கள் அப்படின்றத ஒரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்ற அடிப்படையில் யாருமே வந்து எதையும் செய்யக்கூடாது என்பதற்காக தான் இடிப்பார் இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாரிடனும் கெடும் என்பதை வந்து அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. நாம் செய்யக்கூடிய தவறுகளை நமக்கு சுட்டி காட்டுவதற்கு ஒரு ஆள் தேவை. அந்த காலத்தில் மந்திரி சபைக்கு அரசர்கள் எல்லாம் ஆட்சி பண்ணும் பொழுது அங்கே மன்னர் வந்து ஒரு தவறு பண்ணும் பொழுது அங்கே அரசவையில் இருக்கக்கூடியவங்க அந்த ராஜாக்கள் எல்லாமே சொல்லுவாங்க, நீ இது பண்ணணும் இது பண்ணக்கூடாது சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுவதற்கு சரியான நபர்கள் அந்த இடத்துல வேணும். சுட்டி காட்டுவதை பெருந்தன்மையோடு எடுத்து செயல்படுவதற்கும் மனநிலை வேணும். இதற்குத்தான் கிரகங்களும் தெய்வங்களும் பூர்வ புண்ணியத்தில் செய்த அந்த கர்மாவும் பிரபஞ்சமும் இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, அது ஊருக்கே உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் இல்லையா? இப்போ இந்த ரசிகர்கள் எல்லாமே வந்து வாக்கா மாறும்னு நினைக்கிறீங்களா சார்?
நான் வந்துமா அதில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சில முக்கிய நிர்வாகிகள் எனக்கு வந்து நல்ல பரிச்சயமானவர்கள். அதன் அடிப்படையில் நான் ஜாதகத்தை தாண்டி இதை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஜ இந்த கேள்விக்கு உண்டான பதில் கண்டிப்பாக ஜாதகத்தில் அவர்களுடைய கட்சிக்காரர்கள் இளைஞர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்களே, இது போய் ஜாதகத்தில் நம்ம வராது. நீங்கள் கேட்கக்கூடிய அந்த யதார்த்தமான கேள்வி அங்கே பரிச்சயமானவர்கள் பெரிய மாவட்ட செயலாளர் அளவில் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு நிறைய பழக்கம்ன்றதுனால சொல்கிறேன். இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த இளைஞர்களுடைய ஓட்டு, புதிய தலைமுறையினருடைய ஓட்டு கண்டிப்பாக அவருக்கு தான் என்பதில் எந்த அளவும் மாற்றம் கிடையாது. அப்போ அரசியல் பார்வையோடு நம்ம அதை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கீழ்கட்டமைப்பு என்பது வேணும். அப்போ கீழ்கட்டமைப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு பத்து ஓட்டு இருக்கு அப்படின்னா அந்த பத்து ஓட்டை வாக்கு சாவடிக்கு அழைச்சிட்டு வந்து அதை தன்னுடைய வாக்காக மாற்றக்கூடிய அனுபவ நிலைகள் வேணும். அது அவங்களுக்கு இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய ஓட்டு கண்டிப்பாக அவருக்கு தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
சார், இப்போ விஜய்க்கு வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இப்போ இவருக்கு வந்து எத்தனை எம்எல்ஏக்கள் வர வந்து வாய்ப்பு இருக்கு சார்?
அப்போ நீங்கள் விஜய் தான் முதலமைச்சராக வருவாரா அப்படின்றத நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். என்னுடைய பார்வையில் இந்த ஜாதக ரீதியான அமைப்புகள்ல அது இல்லை அப்படின்றத சொல்லிட்டோம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் யார் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்றதுல இளைய Thalapathy Vijay அவர்களுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் கேட்ட மாதிரி அப்போ அவருக்கு எவ்வளோ தான் எம்எல்ஏ எல்லாம் வருவாங்க அப்படின்னா இரட்டை இலக்கத்தில் வருவார்கள் என்பது என்னுடைய சூட்சமமான ஒரு கருத்து.
ஓகே, இப்போ நீங்க வந்து சித்தர்கள் வாக்குப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து மீண்டும் மக்களோட நம்பிக்கையை பெறுமா? அண்ட் சித்தர்களோட கணிப்புப்படி அதிமுகக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு பெரிய மகான், அவர் ஆரம்பித்த ஒரு இயக்கம். அதற்கு இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வரவேற்பு என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதில் போய் நம்ம வந்து இன்னமும் கிராம பகுதியில் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கிறதாவே நினைத்து இருந்த மூதாட்டிகள் நிறைய பேர் நான் நேரடியாகவே சந்திச்சிருக்கேன்.
ஆமா.
அப்படி இருக்கிறதுனால அந்த வாக்கு வங்கி என்பது வந்து சிதறாது. ஆனால் நான் முதலே சொன்னதுதான், சிதற சிதறாது அப்படின்னா கூட இவர்கள் அதை வந்து கட்டுக்கோப்பாக அதை வாக்காக மாற்றிக்கொள்ளுகின்ற அளவிற்கு இவர்களுடைய செயல்பாடு இருக்கணும் அப்படின்றது தான். ஒரு கசப்பான உண்மையை சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்த மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு களப்பணி ஆற்றுவதில் தனக்கு ஈடு இணை யாருமே இல்லைன்னு நினைக்கிற அளவிற்கு அவருடைய உழைப்பு என்பது மிக கடுமையான உழைப்பாக இருக்கு. எதற்காக? புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை வந்து நம்ம வந்து திரும்ப கொண்டு வந்துடணும் அப்படின்றதில் பண்ணுறாரு. அதற்கு உண்டான பலன்கள் முழுமையாக கிடைக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு கிடைக்காது அப்படின்றது தான் என்னுடைய பார்வை.
இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வந்து மீண்டும் ஆட்சி வரத்துக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
நம்ம இப்போ ஜா ஜாதகன்ற பேரில் நிறைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா Jathagam யார் வருவா வரமாட்டாங்க, யார் வருவா வரமாட்டாங்க, எந்த ஆட்சி வரும் வராது, இதுதான் வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வமான கேள்வி. ஆனால் திரு இளைய Thalapathy Vijay அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், திருமதி சின்னம்மா சசிகலா அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இரு பிரிவில் ஒரு பிரிவு, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இவங்க எல்லாமே சேர்ந்துட்டா ஒரு பயங்கரமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் எனக்கு அப்படி வந்து இல்லை. என்னென்னா இப்படி ஒன்று நடக்கணுன்றது அவர்களுடைய எதிர்பார்ப்பு, கருத்து கணிப்பு, அவ்வளோதான். ஆனால் எது எப்படி இருந்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முயற்சியும் அவர்களுடைய உழைப்பும் வீண் போகாது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஏன் இருக்காது அப்படின்றத நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் எனக்கு உணர்த்தியதின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இது நாள் வரைக்கும் யாருமே எதிர்பாராத ஒரு Kootani Aatchi தான் நடக்கப் போகிறது அப்படின்றது.
கூட்டணி.
கண்டிப்பாக Kootani Aatchi தான் தமிழ்நாட்டில் நடக்கும். இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவங்க ஆசைப்பட்டது நடக்கலை, எதிர்பார்த்தது நடக்கலை, ஆனால் அவங்களுடைய உழைப்பு வீண் போகலை. ஆனால் இந்த இடத்துல நடிகர் விஜய் அவர்களுடைய பங்கு பெரும்பான்மையாக இருக்கும். அதே மாதிரி சொன்ன நம்ம வந்து கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முருகப்பெருமானுடைய பெயர் கொண்டவர், அதாவது முருகப்பெருமானுடைய அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் அதனுடைய பெயரை கொண்டவர்கள், அதாவது வேலு, மணி, இவங்களுடைய பங்கெல்லாம் பெரும் பங்காக இருக்கும் அப்படின்றதையும் நான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன்.
வேல் வேல்வரும் ஆ. திமுக, அதிமுக, TVK இந்த மூன்று பேருக்கும் அதாவது பாத்தீங்கன்னா மோதும் நிலை ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது விசித்திரமான, அதாவது கிரக நிலைகள் தான் நமக்கு. இப்போ சனி பகவான் அந்த தேர்தல் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அப்போ அதே காலகட்டங்களில் மற்ற கிரகங்கள்னு சொல்லும் பொழுது செவ்வாய், குரு, இந்த கிரக நிலைகள் அந்த தேர்தல் காலகட்டங்களில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நிறைய விமர்சனங்களுடன் கூடிய அந்த பிரச்சாரம் என்பது இருக்கும். அப்போ விமர்சனங்களுடன் கூடியது அப்படின்னா எங்கள் காலகட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்கள் ஆட்சியில் நீங்கள் இதை செய்யவில்லை, நீங்கள் செய்ய தவறியதை நாங்கள் செய்ய போகிறோம், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் உங்கள் ஆட்சியில் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க.
ஓ, பகிரங்கமாவே.
அது அதில் போன பீரியடில் ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு முன்பு இருந்த அரசியலை சொல்கிறேன். நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க, இதெல்லாம் நீங்கள் செய்யலை, மக்கள் எதிர்பார்த்தாங்க, நீங்கள் செய்யலை, ஆனால் இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம், செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் ஓட்டு கேட்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து அந்த கிரகங்கள் நிற்கக்கூடிய இடங்கள், அந்த பார்வை, இதை வைத்து பார்க்கும் பொழுது தனிநபர் விமர்சனங்களுடன் கூடிய பிரச்சாரம் இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். அப்போ இது ஒரு அரசியல் களத்திற்கு இது வந்து புதுசு, மக்கள் பார்க்காத நிறைய சம்பவங்களை இதில் வந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து அந்த தலைமை தான் வந்து நாம் எப்படிப்பட்ட பிரச்சாரம் செய்யணும், அந்த பிரச்சாரம் வந்து மற்றவர்களுடைய மனதை புண்படக்கூடிய அளவிற்கோ அல்லது தனி நபரை பற்றிய விமர்சனங்களோ இல்லாமல் இந்த தேர்தலில் என்ன பண்ண போகிறோன்றதை பற்றி மட்டுமே நம்ம பேசணுன்றதை அந்த தலைமை தான் வந்து கீழே உள்ளவங்களுக்கு அறிவுறுத்தணும் அப்படின்றத சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் வந்து அந்த ப சில விரும்பத்தகாத சம்பவங்கள் தானே நடக்கும்.
இப்போ யங்ஸ்டர்ஸோட வாக்கு சார், அதாவது யங்ஸ்டர்ஸோட ஆதரவு அப்படின்னே சொல்லலாம், எந்த கட்சிக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பொதுவாகவே வந்து அந்த இளைஞர்களுடைய அதை முதல் தலைமுறையுடைய வாக்கு அப்படின்றத வந்து பார்க்கும்போது இன்றைக்கி நிறைய வந்து சிந்திக்கக்கூடிய அளவிற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆதரவு.
அப்படி பார்க்கும்போது செந்தமிழன் Seeman அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி இது நாள் இருந்ததை விட இன்னும் அதிகமாக இருக்கும். அவர்களுடைய வாக்கு சதவீதம் வந்து அதிகமாகும். இப்போ இன்னைக்கு வந்து வெளி உலகத்திற்கே வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி நம் நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை, இன்றைக்கு இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தினுடைய பின்னடைவு, இதையெல்லாம் வைத்து பார்த்து சிந்திக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள்.
ஓகே சார், இப்போ வரப்போற அரசியல், ஃபியூச்சர் அரசியல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரே ஆட்சியா போகுமா இல்ல கூட்டணியில் இருக்குமா?
கண்டிப்பாக என்னுடைய கணக்கு பிரகாரம் தமிழ்நாட்டில் இது நாள் மக வரைக்கும் மக்கள் எதிர்பாராத Kootani Aatchi தான் நடக்கும். அப்படி Kootani Aatchi நடந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பொருளாதார நெருக்கடி, பல விஷயங்களை வந்து சரி செய்வது போன்ற விஷயங்கள்லேயே போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் மார்ச் மாதத்திற்கு பிறகுதான் மக்களுடைய தேவை என்ன, அந்த மக்களுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு உண்டான ஆட்சி அதிகார நிலைகள் என்பதே நடைமுறைக்கு வரும்.
ஏழு.
அது வரைக்கும் சில குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
மிக தெளிவான விளக்கம் சார். ரொம்ப கேட்ட அனைத்து கேள்விக்குமே ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.